Hi friends, welcome to Kitchen Queen Tips. இந்த வீடியோவில் ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபியும் அதோட ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோவில் நாம் பாத்திரம் கழுவுறதுக்காக பயன்படுத்துகிற விம் ஜெல் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறீங்க. A to Z இந்த விம் ஜெல் பற்றி நான் சொல்ல போகிறேன். அதாவது விம் ஜெல்லை என்ன கன்சிஸ்டன்சியில் நாம் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும், விம் ஜெல் யூஸ் பண்ணும்போது நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம், நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் விம் ஜெல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 1 இயருக்கு 5 பேக்கெட் போதும். அதாவது 5 500 ml packet இருந்ததுனாவே உங்களுக்கு போதும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நார்மலாக நாம் விம் ஜெல்லை இது போல் பேக்கெட்டில் வாங்கும்போது நமக்கு எவ்வளவு ருப்பீஸ் சேவ் ஆகுதுங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவோட இடையில சொல்கிறேன். டிப்ஸ் நம்பர் 1, விம் ஜெல்லை இது போல் பேக்கெட்டில் வாங்குறது நல்லதா இல்லை பாட்டிலில் வாங்குறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் இது போல் பாட்டிலில் வாங்கிக்கோங்க. இந்த பாட்டிலில் நம்ம ஒன் டைம் வாங்கிட்டோம்னா நமக்கு நெக்ஸ்ட்டு டைம் இது போல் பேக்கெட்டில் வாங்கி அதை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So tips number 2, cost difference என்னங்கிறத சொல்கிறேன். அதாவது பாட்டிலில் இருக்கக்கூடிய விம் ஜெல் 500 ml உடைய காஸ்ட்டு 125 ருபீஸுங்க. பேக்கெட்டில் இருக்கக்கூடிய விம் ஜெல் 500 ml உடைய காஸ்ட்டு 89 ருபீஸு. ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் ஒன் டைமுக்கு நீங்கள் 36 ருபீஸ் சேவ் பண்ண முடியும். டிப்ஸ் நம்பர் 3, நாம் ஃபஸ்ட்டு டைம் இது போல் பாட்டிலில் வாங்கினாலும் சரி, இல்லை இது போல் பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, விம் ஜெல்லை மிக்ஸ் பண்ணுறதுக்கான சரியான கன்சிஸ்டன்சியை தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. 1 வீக்குக்கு தேவையான அளவு விம் லிக்விடை நாம் இந்த 500 ml பாட்டிலில் டைல்யூட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் எவ்வளவு விம் ஜெல் ஆட் பண்ணணும், எவ்வளவு அளவு வாட்டர் ஆட் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேக்கெட்க்கு பின்னாடியே பிக்சரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 டீஸ்பூன் அளவு, அதாவது 3.75 ml அளவு விம் ஜெலுக்கு நீங்கள் 40 ml அளவு வாட்டர் ஆட் பண்ணணுங்க. அக்யூரேட்டாக இந்த பேக்கெட்டில் கொடுத்துருக்கிற கன்சிஸ்டன்சிலேயே நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியலைனாலும் நம்ம இந்த 500 ml பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். 45 ml Vim gel எடுத்துக்க போகிறோங்க. அதாவது இந்த மூடியில் நம்ம ஒரு டைம் எடுத்தோன்னா அதனுடைய அளவு 10 ml. இந்த மூடியில் நாம் 4 டைம் இது போல் விம் ஜெல் எடுத்துக்கலாம். அதோட ஒரு ஆஃப் மூடி அளவு கடைசியாக எடுத்து நாம் விம் ஜெல்லை ஃபஸ்ட்டு இந்த பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நாம் எடுத்திருக்க டோட்டல் விம் ஜெல்லுடைய அளவு 45 ml. கரெக்டாக 4.5 மூடி அளவு நாம் விம் ஜெல் எடுத்துருக்கோங்க. இப்போ இதில் எந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணணும்னா இந்த பாட்டில் ஃபில் ஆகிற அளவுக்கு நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. 45 ml அளவு விம் ஜெலுக்கு 455 mlக்கு நீங்கள் வாட்டர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா 500 ml பாட்டில் ஃபுல்லாக நிரம்பிடும். இந்த விம் ஜெல்லை நீங்கள் சரியாக 1 வீக் யூஸ் பண்ண முடியுங்க. டிப்ஸ் நம்பர் 4, விம் ஜெல்லை இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது பாத்திரத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கும் நல்லா க்ளீனாகவே போகுங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஒரு சில டைம் அதிகமாக சேர்த்துருவோம், இல்லைனா விம் ஜெல்லை கம்மியாக போட்டுருவோம். அந்த மாதிரி ஆகாமல் ஃபஸ்ட்டே நாம் இந்த பாட்டிலில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதன் பிறகு யூஸ் பண்ணோன்னா 1 வீக்குக்கு நம்ம விம் ஜெல்லை ஒவ்வொரு முறையும் மிக்ஸ் பண்ணிட்டு இல்லாமல் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க.
டிப்ஸ் நம்பர் 5, முடிஞ்ச அளவுக்கு விம் ஜெல் இது போல் பேக்கெட்லேயே வாங்கிக்கோங்க. பர் டைம் நீங்கள் இந்த பேக்கெட்டில் வாங்கும்போது 36 ருபீஸ் நீங்கள் சேவ் பண்ண முடியும். இந்த ஒன் பேக்கெட், அதாவது 500 ml of Vim gel உங்களுக்கு குறைந்தபட்சம் 2.5 மந்த் வருங்க. ஸோ இது போல் 5 பேக்கெட் ஆஃப் விம் ஜெல் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 1 இயருக்கு நீங்கள் 180 ருபீஸ் சேவ் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த 5 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மக்கானா லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்காக வானலில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கீ ஃப்ளேவரோட மக்கானாவை நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கோ அதே அளவுக்கு தீமைகளும் இருக்குங்க. இதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னங்கிறதையும் சொல்கிறேன். அதே போல் இதை அதிக அளவில் எடுத்துக்கும் போது இதனால் உங்களுக்கு என்னென்ன தீமைகள் ஏற்படும் என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. மக்கானாவை நாம் அப்படியேவும் கன்சியூம் பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இது போல் லைட்டாக பேனில் ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். மக்கானா ஃப்ரை பண்ணுறதுக்காக இப்போ நம்ம பேனில் கீ ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மக்கானாவை இதில் சேர்த்துடலாம். இதை வந்து தாமரை விதைகள்னு சொல்கிறாங்க. இது ஒரு வகையான லில்லி குடும்பத்தை சார்ந்த விதையாகவும் பார்க்கப்படுது. இருந்து 3 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் இது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா மக்கானா சீக்கிரமாகவே கருகிடும். அதனால் லைட்டாக மீடியம் ஃப்ளேம்லேயே இது போல் வறுத்துக்கோங்க. மக்கானால அதிக அளவில் சோடியமும் பொட்டாசியமும் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தையும் உயர் ரத்த அழுத்தத்தையும் சீராக்க இது பயன்படுது. தாமரை விதைகளில் புரதம் அதிக அளவில் இருக்குங்க. லைட்டாக ஃப்ரை பண்ண பிறகு இப்போ நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் பெப்பரும் சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னமும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பெப்பரும் இது போல் நுணுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 2 to 3 minutes நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் ஓரளவுக்கு மிக்ஸ் ஆன பிறகு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த மக்கானோடைய டேஸ்ட்டே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம மக்கானாவுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மக்கானாவை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதனுடைய தீமைகள் என்ன என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க.
தாமரை விதையை அதிகமாக உட்கொள்வது மலச்சிக்கல், வாயு மற்றும் வீக்கம் போன்றவைகளை ஏற்படுத்தும். நீங்கள் ஏற்கனவே மலச்சிக்கலால் அவதிப்படுறீங்கன்னா இந்த தாமரை விதையை எடுத்துக்கொள்கிறத தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. பாருங்கள், தாமரை விதைகளை இப்போ நாம் நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னுட்டு. கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய வீட்டில் இந்த தாமரை விதையை ஒரு டைம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 7, உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த முருங்கைக்காய் இது போல் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுன்னா அதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. இதை லைட்டாக நல்லா கட் பண்ணிவிட்டு வாட்டரில் போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் விட்டு யூஸ் பண்ணிங்கன்னா இந்த முருங்கைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் 7, நம்மளுடைய வீட்டில் நம்ம எவ்வளவு தான் துணியை ஆர்கனைஸ்டாக வச்சாலுமே குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ட்ரெஸ் அப்பப்போ கலைஞ்சு போயிடுங்க. அது போல் கலையாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ஷாப்பிங் பேக் இருந்ததுன்னா பேக்கை தூக்கி போட்டுறாமல் இது ட்ரெஸ் அடுக்கி வைக்கிற ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஷாப்பிங் பேக்கை இது போல் சிசர் வச்சு ஃபஸ்ட்டு ஒன் சைடு மட்டும் அந்த சென்டர் பார்ட்டை கட் பண்ணிக்கோங்க. இதை முழுசாக கட் பண்ணாமல் ஜஸ்ட்டு சைடை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே உள்ள அடிச்சு விட்டுருங்க. இது இப்போ நான் எடுத்திருக்க ரெண்டு பேக்கையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை நாம் இது போல் ஃபோல்ட் பண்ணி விடும்போது கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும். இப்போ இதை நாம் ஆன்லைனில் வாங்கக்கூடிய ஆர்கனைசர் பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ரெண்டு ஷாப்பிங் பேக் நான் எடுத்திருக்கேங்க. இது ரெண்டுத்தையுமே கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஆர்கனைசர் பேக்குக்குள்ளே இன்னொன்று ஆப்போசிட்டாக நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் செல்லோ டேப் வச்சு ஒட்டிக்கிட்டாலும் சரி, இல்லை ஸ்டாப்லர் வச்சு பின் பண்ணிக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது போல் நீங்கள் பண்ணிக்கலாம். இது போல் பண்ணும்போது இது நல்லா ஒரு ப்ராப்பரான ஆர்கனைசர் பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதுக்குள்ளே நீங்கள் கிளாத்ஸ் எல்லாம் வச்சு அடுக்கிக்கலாம். ஜீரோ காஸ்டிங்கில் நம்ம சூப்பர்பான ஒரு ஆர்கனைசர் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டோங்க. இதுக்குள்ளே உங்களுடைய குழந்தைங்களுடைய ஸ்கூல் ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் வச்சு அடுக்கிக்கலாம். ஸ்கூல் போகும்போது ஒவ்வொன்றும் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இல்லாமல் இது போல் ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.